ஹர்திக் பாண்டியா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐபிஎல் இப்போ வரப்போகுதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல்ல மும்பை இந்தியன்ஸ் டீமோட கேப்டன் ஹர்திக் பாண்டியா. அஞ்சு முறை கப்பு வாங்கி தந்த ரோஹித் சர்மாவை நீ வேண்டாம் அப்படின்னு தூக்கிட்டு மும்பை இந்தியன்ஸ் டீமோட கேப்டனா ஹர்திக் பாண்டியா போட்டிருக்காங்க இந்த அம்பானி குடும்பம். ஹர்திக் பாண்டியா ஒரு ஆல்ரவுண்டரு, இந்திய டீமோட ஒரு ஆல்ரவுண்டரு. ஹர்திக் பாண்டியா நம்ம இந்திய டீமோட கேப்டனு, ஒரு ஸ்பீட் பவுலரு. இப்போ மும்பை இந்தியன்ஸ் டீமோட கேப்டனும் வேற. நல்ல விஷயம்தான், சூப்பரான ஆளு. ஆனால் ஹர்திக் பாண்டியா அவரோட இந்திய நாட்டுக்காக விளையாட மாட்டேங்கிறாரு. ஹர்திக் பாண்டியா அவர் ஸ்டேட் குஜராத் இருக்குல்ல, சூரத்து, சூரத்துக்காக உள்ளூர் உள்ளூர் போட்டிகளில் விளையாட மாட்டேங்கிறாரு. ஆனால் ஐபிஎல்ல மட்டும் பக்காவாக ரெடி ஆயிடுறாரு. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, ஒரு ஆறு வருஷமா ரெக்கார்டு எடுத்துக்கோங்க, இந்த ஹர்திக் பாண்டியாவோட ரெக்கார்டு. இந்த ஆறு வருஷமா இப்போ ஐபிஎல் இன்னைக்கு வருதுன்னா ஆறு மாசத்துக்கு முன்னாலேயே அவருக்கு உடம்புல ஏதாவது காயம் ஆயிரும், காலில் கட்டி கா முட்டியில காயம் அப்படிங்கிற மாதிரி ஆறு மாசத்துக்கு முன்னாலே எந்த போட்டிகளையும் விளையாட மாட்டார். ஆனால் ஐபிஎல் வந்துச்சுன்னா பக்காவாக ரெடி ஆயிடுவார். இப்போ கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎலுக்கு ஹர்திக் பாண்டியா ரெடி ஆயிட்டாரா மும்பை இந்தியன்ஸ் டீம் கேப்டனா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த உலகக்கோப்பை தொடர் இருக்குல்ல, அதுல ஹர்திக் பாண்டியாவுக்கு இந்த முட்டியில அடிபட்டுருது. அதனால ஒரு நாலு மரு நாலு மாசம் ரெஸ்ட்ல இருக்காரு ஹர்திக் பாண்டியா. இப்போ ஹர்திக் பாண்டியா மும்பை இந்தியன்ஸ் டீமோட கேப்டனா ஒரு போட்டோ வச்சு, சாமி போட்டோ சாமி போட்டோ வச்சு சாமி கும்பிட்டு மாலை போட்டு தேங்காய் உடைச்சு மும்பை இந்தியன்ஸ் டீமோட கேப்டன் ஆக ஆகிட்டாரு ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் இப்போ ட்ரைனிங் ஆகிட்டு இருக்கு. அடுத்து ஐபிஎல் விளையாடுறதுக்கான ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காரு. ஹர்திக் பாண்டியாவை நம்ம இந்திய டீம்ல இருந்து தூக்கவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, ஹர்திக் பாண்டியா மாதிரி ஒரு ஆல்ரவுண்டரை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். சூப்பரான பிளேயரு. அதனால தான் நம்ம இந்திய டீம்ல ஹர்திக் பாண்டியா மாதிரி ஆல்ரவுண்டரை விடவே மாட்டேன்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் ஹர்திக் பாண்டியாவோட தலைமையில இந்த மும்பை இந்தியன்ஸ் டீம் எப்படி விளையாடுதுன்னு.